நடக்கட்டும். எத்தனையோ புதுமைகள் ஏற்கனவே நடந்தேறியுள்ளன. அத்தனை புதுமைகளை நீங்கள் அறியாமலே செய்ததற்காக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இவ்வாறு மன்றாடிய பின் கூடியிருந்த இடம் அதிர்ந்தது. அவர்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாய் கடவுளின் வார்த்தையை துணிவுடன் எடுத்துரைத்தார்கள். எவ்வளவு அருமையாக இன்றைய முதல் வாசகம். Pleasant coincidence that this passage is there for us today. ஜெபத்தால் இருக்கின்ற இடம் அதிரும், வல்ல செயல்கள் நிகழும், புதுமை நடக்கும், தூய ஆவியால் நிறைவீர்கள், வல்லமையோடு ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்துரைப்பீர்கள். வல்லமையோடு ஆண்டவருடைய வார்த்தை எடுத்துரைப்பீர்கள் என்றால் என்ன அர்த்தம்? வல்லமையோடு சிறை பணி செய்வீர்கள். உங்கள் பிரசன்னத்தால், உங்கள் கண்களால்.